அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street அருகில் இந்த தனி வீடு விற்பனை. 940 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen, ready to occupy. வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப டைல்ஸ் மற்றும் பெயிண்டிற்காக வெயிட்டிங்கில் உள்ளது. East facing, CMDA approval, price 1 crore 10 lakhs. வாடிக்கையாளரே வாங்க, மெயின் ரோடு மற்றும் இந்த அருமையான தனி வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது Safa Properties. அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Kadappa road PVR food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். பிகு எக்ஸ்போர்ட் மற்றும் சுபா காய்கனி அங்காடி ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் தனி வீடு விற்பனை. வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் கடப்பா ரோடு மிகவும் பரபரப்பான ரோடு மற்றும் விலை உயர்ந்து கொண்டே இருக்கின்றது. லேண்ட்மார்க்காக வந்துள்ள இந்த பிவிஆர் ஃபுட் ஸ்ட்ரீட் மற்றும் பிவிஆர் பேட்மிண்டன் அகாடமி மிகவும் லேண்ட்மார்க்காக உள்ளது கொளத்தூரில். வாடிக்கையாளர்களே, இங்கிருந்து மிக மிக அருகில் நமது தனி வீடு. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, தனி வீடு விற்பனை. அருகில் உள்ள வீடுகள். 20 அடி ரோடு,
ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னீங்க, வெறும் ஒர்க்கை மட்டும் தான் செய்வீங்க. நாங்கள் தானே போய் இதெல்லாம் வாங்கிட்டு வரோம். அவரே சந்தோஷம்.
East facing.
Pickup waiting.
Sales.
வாடிக்கையாளர்களே, 940 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, 2 bedroom hall kitchen, first ஃப்ளோரிலும் 2 bedroom hall kitchen. வாங்க வீட்டிற்குள் பார்க்கலாம். இது கார் பார்க்கிங். வாடிக்கையாளர் தேவைக்கேற்ப டைல்ஸ் மட்டும் பெயிண்டிங் செய்து தரப்படும். அதற்காக வெயிட்டிங்கில் உள்ளது. வராண்டா, ஹால், ஹால், கிச்சன். வாடிக்கையாளர் கிச்சன் பால் சீலிங் செய்யப்படுகிறது. First bedroom with attach bathroom, wall mount bathroom fitting செய்யப்படுகிறது. வெளிச்சத்திற்காக சுமார் 4 அடி 5 அடி வரை பேசேஜ் உள்ளது. பின்புறம் வாடிக்கையாளர்களே, கிச்சனுக்கு வெளிச்சம், துணி காய வைக்கலாம். சுமார் 4-5 அடி பேசேஜ் உள்ளது வெளிச்சத்திற்காக மற்றும் துணி காய வைப்பதற்கு மற்றும் மல்டி பர்பஸாக. ஃபர்ஸ்ட் பெட்ரூம், ஹால், OTS மற்றும் காமன் பாத்ரூம். இங்கும் வெளிச்சத்திற்காக இடம் உள்ளது. Second bedroom, மற்றும் இங்கிருந்து பார்க்கலாம் ஃப்ரண்ட் வியூ. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் மிக அருமையாக உள்ளது. 3 phase power. First floor செல்கின்றோம். கிரனைட் ஸ்டெப்ஸ் பதிக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஹால் நல்ல பெரிய சைஸ் ஹால். ஹால் இங்கு OTS, common bathroom. Common bathroom. First bedroom. First bedroom பெரிய பெட்ரூம், பால்கனி, பெரிய size bedroom, kitchen, second bedroom. Second bedroom இங்கு பால்கனி உள்ளது. இதுக்கும் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, 940 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK, first ஃப்ளோரிலும் 2 BHK.
வாடிக்கையாளர்களின் தேவைக்கேற்ப பெயிண்டிங் மற்றும் டைல்ஸ் ஒட்டப்படும். மிக அருமையான சைஸ் மற்றும் model. Price 1 crore 10 lakhs. CMDA approval, east facing. அன்புடன் அழைக்கின்ற Safa Properties. நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், like பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.